ஸ்டேஷனுக்கு வாங்க.
நீங்களும் வேனில் வந்தானே? தூத்துக்குடி போயிட்டாங்க. ஓ, பதினாலு. எந்த ஊரில் இருக்கீங்க?
வேறு ஏதாவது கொடுங்க.
எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் திருச்செந்தூர் போகணும். மாற்றி மாற்றி சொந்த பந்தம் மேரேஜுக்கு வந்துட்டு ரெண்டு வந்து ஃப்ராக்சர் இருக்கும். ரெண்டு பேர்த்து டாக்டர்
இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஃப்ராக்சர் இருக்குது சார். இதெல்லாம் முதல்ல ரெஃபர் பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு வந்துட்டு இப்போதைக்கு நடக்கிற சூழ்நிலையில் இருக்காங்க. ட்ரையாஜ் பண்ணி அதுக்கப்புறம் பொறுமையாக ரெஃபர் பண்ணுறோம் சார்.
இப்போ டோட்டல் எத்தனை பேர் ரெஃபர் பண்ணாங்க?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்காங்க சார் இது வரைக்கும். அதில் பதினாறு பேர் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கோம் சார்.
முப்பத்தி ரெண்டு பேர் ஒரே வேனில் வந்திருக்காங்களா?
இல்லை சார், மூணு நாலு ஆம்புலன்ஸ் வந்தாங்க ப்ளஸ்.
சரிம்மா, தைரியமா இருங்க. அங்கே ஜிஹெச்சுக்கு அனுப்புவாங்க, நாங்கள் கூப்பிட்டு சொல்லி நல்லா பார்க்க சொல்லிடுறோம். தைரியமா. அதனால அதிர்ச்சியில் பயத்தில் கொஞ்சம் அப்படி இருக்கும். நல்லா கவனிப்பாங்க. நாங்கள் அங்கேயும் சொல்லிடுவோம். இங்கே பார்க்கறது கொஞ்சம் லைட்டாக இருந்தால் அங்கே பார்ப்பாங்க. ரெண்டு மூணு தூத்துக்குடி மாற்றி விட்ருவோம். தைரியமாக இருங்க. ஆ வணக்கம் சார். வணக்கம். ஆமாம் சார், நம்ம ஓட்டப்பிடாரம் ஜிஹெச்சில் பார்த்துட்டோம். பார்த்துட்டு அங்கே தான் ரெஃபர் பண்ணி ஒரு பதினாலு பேரோ பதினஞ்சு பேரோ ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்காங்களா? இது இதுவரை உங்கள்கிட்ட ஒம்பது வந்திருக்காங்க. சரி சரிங்க சார், கொஞ்சம் நல்லா பார்த்துருங்க பார்த்துருங்க என்ன நல்லா பார்த்துருங்க. சரி சரி சரி. ஆ சரிங்க சார். சரி சார், கொஞ்சம் நல்லா கவனிக்க சொல்லிடுங்க. சரிங்க sir, thank you sir, thank you sir. சரிங்க சார். சரி சரி.